வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி வந்து ஆடிப்பூரம். நான் வந்து அக்கார அடிசல் தான் சேர்ப்பேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சித்திராண்ணங்கள் கூட செய்வாங்க. நான் வந்து ஆடிப்பெருக்கு அன்றைக்கி நான் வந்து செஞ்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நான் வந்து அக்கார அடிசல் தான் சேர்ப்பேன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். அங்கே இதான் செய்வாங்க. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துலேயும் அக்கார அடிசல் செய்வாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா அலம்பி எடுத்தாச்சு. இது வந்து நாம் வந்து பாலில் தான் வந்து வேக வைக்கணும். இது வந்து நான் 4 கப்ஸ் எடுத்திருக்கேன். வாட்டர் வேணால் ஒரு கப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து 2 கப்ஸ் எடுத்திருக்கேன். ஸ்வீட் வந்து ஜாஸ்தியாக போடணும். அதுக்கப்புறமா முந்திரி, ஏலக்காய், தேவையான கீ. இதை நான் கழுவி அலம்பி எடுத்துட்டேன். இதை வந்து நாம் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து மில்க் ஆட் பண்ணி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு 6-7 விசில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இது வந்து 4 கப்ஸு இதில் சேர்த்துக்கலாம். ஆடை இருந்தால் அதை வடிகட்டி எடுத்துருங்க. அப்புறம் வந்து ஒரு 1 கப்பு வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வைங்க, அப்போ தான் வந்து இது பொங்கி பொங்கி வழியும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து கொஞ்சம் பொங்கி பொங்கி வந்துச்சு. வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. வெல்லத்தை கரைச்சாச்சு. நம்ம வந்து இந்த ரைஸில் சேர்த்துருவோம். இது வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு வாணலியில் 2-3 குழி கரண்டி வந்து கீ சேர்த்துக்கோங்க. இது வந்து கீ சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், ஆயில் சேர்க்க வேண்டாம். முந்திரியை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீயோட எல்லாம் இந்த முந்திரியோட இந்த ரைஸில் சேர்த்துடலாம். ஏலக்காவை சேர்த்துருவோம். திராட்சை வேணால் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சாஃப்ரான் வந்து மில்கில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆண்டாள் அவதரித்த தினமான இன்றைக்கு அக்கார வடிசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
திருப்பாவையில் கூட 27வது பாசுரம் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, அதில் கூட மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூட இருந்து குளிர்ந்து எழுவர் எம்பாவாய், அந்த மாதிரி அந்த பாசுரத்தில் கோதை நாச்சியார் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நெய் வந்து நிறைய விடணும் இந்த அக்கார அடிசலில். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாமிக்கு படைக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பரிமாறிட்டு சாமிக்கு படைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆடி மாதம் வந்தாலே ஒரு ஒரு விசேஷமாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ கூழ் ஊற்றணும், அதுக்கப்புறமா வந்து வரலட்சுமி விரதம் ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தி, அதுக்கப்புறமா வந்து விநாயகர் சதுர்த்தின்னு. ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.